வீடு கட்டுவதற்கு ஆன்லைன் மூலம் அனுமதி என்ற பெயரில் 2 மடங்கு கட்டணத்தை இந்த விடியா திமுக அரசு உயர்த்தியுள்ளதாக செய்தியாளர்கள் சந்திப்பில் கழக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani தெரிவித்தார். கோவை மாவட்டம் குனியாமுத்தூர் 87 மற்றும் 88வது வார்டு பகுதிகளான JJ Nagar, Vasantham garden, Brindavan circle உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த 3 ஆண்டுகளாக பாதாள சாக்கடை அமைக்கும் பணிகளுக்கு தோண்டப்பட்ட குழிகள் சரிவர மூடாமலும், மேலும் அனைத்து இடங்களிலும் குழிகள் தோண்டப்பட்டதால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நிலையும், வாகனங்களில் செல்வோர் அடிக்கடி விபத்துக்கு உள்ளாகும் சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த பகுதிகளுக்கு எந்தவித அடிப்படை வசதிகளையும் இந்த விடியா திமுக அரசும் மாநகராட்சியும் உருவாக்கி தரவில்லை. இதனை அடுத்து இந்த பகுதி மக்கள் சில நாட்களுக்கு முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் தகவல் அறிந்த கழக தலைமை நிலைய செயலாளரும் கோவை புறநகர தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடாவுமான SP Velumani பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரில் சென்று கள ஆய்வு மேற்கொண்டு குண்டும் குழியுமாக உள்ள சாலையை பார்வையிட்டார். அதிமுக ஆட்சியில் சாலைகள், பாலங்கள் மற்றும் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் என்று எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றியுள்ளோம். ஆனால் இந்த விடியா திமுக அரசில் எந்தவிதமான நலத்திட்ட உதவிகளும் இதுவரை மக்களுக்கு செய்யப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
இங்க ஒரு இடம் தோன்றீங்க, இன்னொரு வீதி, ரெண்டு வீதி முக்கியமான வீதி பிளாக் பண்ண எப்படி மக்கள் போவாங்க? அதாவது கான்ட்ராக்ட்காரர் வந்து அவங்க சௌரியத்தை செய்யறாங்களுடைய அதிகாரி வந்து ஒரு டைரக்ஷன் பண்ணி செய்ய மாட்டேங்கிறீங்க. இப்போ என்னன்னா இது பக்கத்துலயே வந்து ஒரு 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 கம்பி வேலி எடுத்து விட்டா அது கொஞ்சம் போய்க்கலாம், ஸ்கூலுக்கு போறதெல்லாம். அது உடனடியாக வந்து எடுத்து விடுங்க. பக்கத்துல சொல்லியிருக்கிறாங்க, இங்க இருக்காங்க, அவங்க வசதிகள்லாம் இருக்காங்க. அதை எடுத்து விட்டு போய் ரோடு அதை ஃபார்ம் பண்ணி விடுங்க. இன்னைக்கே பண்ணுங்க அதை வந்து, சரியா?
இந்த நிகழ்ச்சியின் போது குனியாமுத்தூர் பகுதி கழக செயலாளர் மதனகோபால், முந்திரி கோபால், வட்டக்கழக தலைவர் இளங்கோவன், வட்டக்கழக செயலாளர்கள் பாஸ்கரன், ஜெகதீசன், ஜாஸ் ஜெகதீஷ் மற்றும் வட்டக்கழக துணை செயலாளர் வடிவேல், பாலு சிவா, சார்பு அணி உறுப்பினரான நிர்வாகிகள் விஜயகுமார், சண்முகவேல், ரஹமதுல்லா, ஷகிலா பேகம், சதீஷ்குமார், கௌதம் முன்னுசாமி உட்பட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.